திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சர்வதேச சுற்றுலா தலமாகும். இங்கு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் பாரிஜம் ஏரி உள்ளது. இங்கு செல்வதற்கு வனத்துறை அனுமதி பெற்றுதான் செல்ல முடியும். முன்னதாக பராமரிப்பு பணிகள் காரணமாக கடந்த ஒன்றரை மாதமாக பாரிஜம் ஏரிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி இல்லை என வனத்துறை அறிவித்திருந்தது. இந்நிலையில் பராமரிப்பு பணிகள் நிறைவு பெற்றதை அடுத்து பாரிஜம் ஏரிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். பாரிஜம் ஏரிக்கு செல்லும் வழியில் மதிக்கெட்டான் சோலை, தொப்பி தூக்கி பாறை ஆகிய இடங்கள் சுற்றுலா பயணிகளின் விழிகளுக்கு விருந்து படைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஈரோடு மாவட்டம் மேட்டுக்கடை அடுத்துள்ள சாடார்பாளையம் பகுதியில் சேகர் என்பவருக்கு சொந்தமான வீட்டில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மூன்று இளைஞர்கள் குடியேறியுள்ளனர். இதனையடுத்து இளைஞர்களின் நடவடிக்கைகளில் சந்தேகமடைந்த அப்பகுதி மக்கள் வெள்ளோடு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் அப்பகுதிக்கு வருவதைக் கண்ட அந்த இளைஞர்கள் தப்பியோட முயற்சித்துள்ளனர். பின்னர் அவர்களை மடக்கிப்பிடித்து போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் ரவிச்சந்திரன், சேகர் மற்றும் சூர்யா என்பதும் வேறொரு இடத்தில் ஒரு கும்பல் விற்பனைக்காக வைத்திருந்த நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான கஞ்சாவை மிரட்டி கைப்பற்றி வந்து வீட்டில் பதுக்கி வைத்திருந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து பெருந்துறை தாசில்தார் பூபதி முன்னிலையில் நூற்று ஐம்பது கிலோ எடையுள்ள கஞ்சாவை எடையிட்டு சீல் வைத்த போலீசார் விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து ரவிச்சந்திரன், சேகர் மற்றும் சூர்யா ஆகிய மூன்று பேரையும் கைது செய்தனர். ஈரோடு அருகே சித்தோடு ஆவின் நிர்வாகத்தின் சார்பில் பால் சார்ந்த பிஸ்கட் உள்ளிட்ட பொருட்கள் தயாரித்து ஈரோடு உட்பட பல்வேறு மாவட்டங்களில் ஆவின் விற்பனை நிலையம் மூலம் விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வேனில் விற்பனைக்காக கொண்டுவரும் பிஸ்கட்டுகள் காலாவதியானது என கோபி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு விவசாயி சிவசுப்பிரமணி என்பவர் புகார் கொடுத்தார். தகவலின் பேரில் கோபி பேருந்து நிலையம் அருகே காத்திருந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி குழந்தைவேலு அந்த வழியாக வந்த ஆவின் பாலக வேனை நிறுத்தி ஆய்வு செய்துள்ளார். அந்த ஆய்வில் வேனில் விற்பனைக்காக கொண்டுவரப்பட்ட பிஸ்கட்டுகள் காலாவதியானது என தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து காலாவதியான பிஸ்கட்டுகளை பறிமுதல் செய்து ஈரோடு உணவு பாதுகாப்பு அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்ததாக கோபி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி குழந்தைவேலு தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கோவிந்தவாடி அகரம் கிராமத்தில் நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் பெரிய ஏரி மற்றும் சிற்றேரி உள்ளது. இந்த இரண்டு ஏரிகளிலும் தண்ணீர் வறண்டு இருப்பதால் மீன்பிடிக்க ஊராட்சி நிர்வாகம் மூலம் ஏலம் விடப்பட்டுள்ளது. மீன்பிடிக்க ஏலம் எடுத்தவர் தேவையான மீன்களை எடுத்துக்கொண்டு மிகச்சிறிய ரக மீன்கள் ஆயிரக்கணக்கில் ஏரிக்கரையில் வீசிவிட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் செத்து கிடக்கும் மீன்கள் அப்பகுதி முழுவதும் மிகுந்த துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. குறிப்பாக கோவிந்தவாடி நீர்வளத்துறை ஏரி காஞ்சிபுரம் அரக்கோணம் பிரதான சாலை ஓரம் இருப்பதால் வாகன ஓட்டிகள் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் துர்நாற்றத்தை சுவாசிக்க வேண்டிய அவல நிலை உருவாகியுள்ளது. எனவே கரையோரத்தில் செத்து கிடக்கும் மீன்களை பள்ளம் தோண்டி மண்ணில் புதைக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் எதிர்பார்த்து வருகின்றனர்.
கரூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு மாரியம்மன் கோவில் வைகாசி மாத திருவிழா ஆண்டுதோறும் நடப்பது வழக்கம். நடப்பாண்டில் மே பனிரெண்டாம் தேதி கம்பம் நடும் விழாவுடன் மாரியம்மன் கோவில் திருவிழா துவங்கியது. மேலும் பதினேழாம் தேதி பூச்சொரிதல் விழாவும் தேரோட்டம் மற்றும் அக்னி சட்டி ஏந்துதல், அலகு குத்துதல், மாவிளக்கு பூஜை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடந்தேறியது. விழாவின் முக்கிய விழாவாக கம்பம் ஆற்றுக்கு அனுப்பும் நிகழ்ச்சி கோவில் வளாகத்தில் துவங்கியது. கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த கம்பத்தை எடுத்து கோவிலை சுற்றி வந்து பின்னர் ஊர்வலமாக அமராவதி ஆற்றுக்கு எடுத்து செல்லப்பட்டது. நிகழ்ச்சியில் எம் எல் ஏக்கள் மாணிக்கம், இளங்கோ, சிவகாம சுந்தரி, கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள், பக்தர்கள் என சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் ஏராளமானோர் கூடுவதால் அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர் தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வேலூர் ரோடு விவேகானந்தா மைதானத்தில் கொங்கு நாட்டின் பாரம்பரிய கலையான வள்ளி கும்மியாட்டம் அரங்கேற்று விழா நடைபெற்றது. வள்ளி கும்மியாட்ட குருவாக கருதப்படும் கனகராஜ் தலைமை வகித்தார். தர்மலிங்கம் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் இருநூற்று ஐம்பத்து ஆறு சிறுவர் சிறுமிகள், பெண்கள் என பலரும் கலந்து கொண்ட வள்ளி கும்மியாட்டம் அரங்கேற்ற நிகழ்ச்சியை அனைவரும் வெகுவாக ரசித்தனர். இந்நிலையில் காலத்தால் அழிக்க முடியாத கலையாக இதனை உருவாக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
ஐயா கந்தனுக்காகவே முன்பிறந்த ஒயில கச்சி கணபதி முன்னாடா. ஐயா தன்னே நானே ஐயா ஏடாரி அம்பாளா எழுதம்மா. ஈஸ்வரனை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க. திருமூர் வடிவாளோ எட்டிகை அம்மா கொடுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு இரண்டு புள்ளி மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு கப்பல்கள் வந்து செல்லும் வகையில் உயர்மட்ட சாலை பாலம் அமைக்கப்பட்டது. இந்த பாலத்தின் வழியாக நாள்தோறும் பேருந்து, கனரக வாகனங்கள், கார், வேன், இருசக்கர வாகனம் என ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்கிறது. கனரக வாகனங்கள் பாலத்தின் மீது செல்லும் போது அதிக அளவில் அதிர்வு ஏற்படாத வகையில் ஒவ்வொரு தூண்களின் மேல் பகுதியில் ஸ்பிரிங் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் மையப்பகுதியில் மற்ற தூண்களுடன் கான்கிரீட் மூலம் இணைக்கப்படாமல் இரும்பு பிளேட் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தனுஷ்கோடி முதல் அரிச்சல்முனை வரை கடல் அரிப்பை தடுக்க கருங்கற்கள் கொட்டப்பட்டு வருகின்ற நிலையில் பெரிய லாரிகள் மூலம் கருங்கற்கள் சாலை பாலத்தின் வழியாக கொண்டு செல்வதால் மையப்பகுதியில் உள்ள இரும்பு பிளேட்டுகள் அடிக்கடி சேதமடைந்து வருகிறது. இதில் ஒரு பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள இரும்பு பிளேட் சேதமடைந்து நட் மற்றும் போல்ட் மூன்று இன்ச் அளவிற்கு வெளியே நீட்டிக் கொண்டுள்ளது. எனவே தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பாம்பன் பாலத்தில் சேதமடைந்துள்ள பகுதியை உடனே சீரமைக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே குணப்பனேந்தல் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த புனித மைக்கேல் அதிதூதர் ஆலயத்தின் நூற்று ஐம்பத்தி இரண்டாவது திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக திருத்தேர் பவனி நடைபெற்றது. பரமக்குடி துணை பங்கு தந்தை பாஸ்டின் பாரதி கலந்து கொண்ட வானவேடிக்கை பேண்ட் வாத்தியம் முழங்க புனித மைக்கேல் அதிதூதரின் திருவுருவத்தை தாங்கிய மூன்று தேர் கிராமத்தின் முக்கிய வீதிகளில் சுற்றி வலம் வந்து தேவாலயத்தை வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து உலக நன்மை வேண்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இறைமக்கள் கலந்து கொண்டு கூட்டு திருப்பலி பிரார்த்தனை நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஓமலூரை அடுத்த வெள்ளாளப்பட்டி கிராமம் வெள்ளப்பிள்ளையார் கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் ரங்கசாமி. இவர் நேற்று மேய்ச்சலுக்கு விட்டிருந்த ஆடு மாடுகளை மாலையில் வீட்டருகே உள்ள கொட்டகையில் அடைத்து கயிறு கட்டி வைத்துள்ளார். இந்த நிலையில் கொட்டகையை சுத்தம் செய்ய சென்ற விவசாயி ரங்கசாமி கொட்டகையில் கட்டி வைக்கப்பட்டிருந்த ஆடுகள் இறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். தொடர்ந்து தகவலின் பேரில் அங்கு வந்த வெள்ளாளப்பட்டி கால்நடை மருத்துவர் கவிதா மற்றும் மருத்துவர்கள் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த ஆட்டிற்கு சிகிச்சை அளித்தனர். மேலும் சம்பவ இடத்திற்கு கருப்பூர் காவல்துறையினரும் வனத்துறையினரும் வந்து விசாரணை நடத்தினர். தொடர்ந்து வருவாய்த்துறையினரும் சென்று ஆடுகள் இறந்தது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தென்காசி மாவட்டம் இளஞ்சி செல்லும் சாலையில் உள்ள பிரபல தனியார் உணவகத்தை நடிகரும் இயக்குநருமான சமுத்திரக்கனி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தற்போது திரையுலகில் ஒருவருக்கொருவர் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்பவர்கள் மனநோயாளிகள், அதனை கடந்து செல்ல வேண்டும் என தெரிவித்தார்.
திருவள்ளூர் அடுத்த மணவாள நகர் குமரநகர் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில். இவர் பாஜகவின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தொழிலாளர் பிரிவு அமைப்பு சாரா நிர்வாகியாக இருந்து வருகிறார். இந்நிலையில் மணவாள நகர் அடுத்த பட்டறை கிராமத்தில் அமைந்துள்ள எல்லையம்மன் திருக்கோவிலின் முப்பத்தி நான்காம் ஆண்டு ஜாத்திரை திருவிழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பாஜகவின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் அஸ்வின் என்பவரை சிறப்பு அழைப்பாளராக செந்தில் அழைத்ததாகவும், மணவாள நகர் அடுத்த கம்மவார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பாஜகவின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் பன்னீர்செல்வம் என்பவரை அழைக்கவில்லை என கூறப்படுகிறது. பன்னீர்செல்வம் ஏற்கனவே மாவட்ட தலைவராக இருந்த ராஜ்குமார் ஆதரவாளராக இருப்பதால் ராஜ்குமாருக்கும் தற்போது மாவட்ட தலைவர் அஸ்வின் இடையே உட்கட்சி மோதல் நிலவி வருவதால் பன்னீர்செல்வம் அடியாட்களுடன் செந்தில் வீட்டிற்கு சென்று செந்திலை அடித்து கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக செந்தில் மணவாள நகர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பாஜக நிர்வாகி பன்னீர்செல்வம், கார்த்திக், பாலா, ராஜா ஆகியோர் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள அவர்களை தேடி வருகின்றனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் அம்முண்டி கிராமத்தில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ராகாத்தம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் வைகாசி மாதத்தில் திருக்கல்யாண வைபோக உற்சவ திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பத்தொன்பதாம் தேதி அன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வான கள்ள தேர் ஓட்டம் மற்றும் தீப்பந்தம் ஏந்தியவாறு ஊரை தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்ற ஊர் எல்லைகளை சுற்றி வருதல் ஆகிய இரண்டு நிகழ்வுகள் நடைபெற்றது. விடிய விடிய நடைபெற்ற இந்த கள்ள தேரோட்டம் விடிந்த பிறகு பலியிடப்பட்ட ஆடு கோழிகளை பிரியாணி உணவு தயாரித்து சுற்று பட்டி தொட்டி மக்கள் என ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு ஆவி பறக்க பிரியாணி வழங்கப்பட்டது.
வேலூர் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் மேல் மொனவூர் அருகில் வேலூர் பகுதியின் பெரிய ஏரியான சதுப்பேரி ஏரி உள்ளது. இதன் அருகில் தேசிய நெடுஞ்சாலையும் சர்வீஸ் சாலையும் உள்ளது. இந்த ஏரிக்கரை பகுதியில் காலாவதியான மருந்து மாத்திரைகள், டானிக் பாட்டில்கள், ஊசிகள் ஆகிய மருந்து கழிவுகள் அதிகமாக கொட்டப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் கால்நடைகளும் அதனில் சிலவற்றை சாப்பிடுவதால் நோய் தொற்றும் அபாயம் ஏற்படுகிறது. அதேபோல் அப்பகுதியில் உள்ள சிறுவர்கள் இவற்றை விளையாட்டாக ஏரி தண்ணீரில் வீசுகின்றனர். இதனால் அப்பகுதியின் தண்ணீரும் மாசுபடுகிறது. எனவே மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் ஏரிக்கரை பகுதியில் கொட்டப்படும் மருத்துவ கழிவுகளை அகற்றி மேலும் அவைகளை கொட்டாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாசு ஏற்படுத்துபவர்களை கடுமையாக தண்டிக்க மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். எஸ் வி எஸ் நகைக்கடை சேலம், தருமபுரி உள்ளிட்ட பதினோரு நகரங்களில் செயல்பட்டு வருகிறது. நகைக்கடை மூலம் மாத சீட்டு திட்டம், பழைய நகைகளுக்கு புதிய நகை வழங்கும் திட்டம் என கவர்ச்சிகரமான பல திட்டங்களை சபரி சங்கர் அறிவித்துள்ளார். இதை நம்பிய ஏராளமானோர் நகை திட்டத்தில் சேர்ந்து பல லட்சம் ரூபாய் சேமிப்பு பணத்தை செலுத்தியுள்ளனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவர் அனைத்து கடைகளையும் திடீரென மூடிவிட்டு ரூபாய் நூறு கோடி மதிப்பிலான நகை பணத்துடன் தலைமறைவாகிவிட்டதாக தெரிகிறது. தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையை அடுத்து தலைமறைவான சபரி சங்கரை செல்போன் சிக்னலை வைத்து பாண்டிச்சேரி ரெயின்போ நகர் நாலாவது குறுக்கு தெருவில் உள்ள ஒரு தனி வீட்டில் வைத்து அவரை போலீசார் கைது செய்தனர்.